மகளே திலோத்தமை, இப்பொழுது எனக்கு நம்பிக்கை பிறந்துவிட்டது. அப்படி நம்பிக்கை பிறந்தாலும் இப்பொழுது ஏனோ உன் மீது எனக்கு ஒரு ஆசை பிறந்துவிட்டது.
ஐயோ தம்பி,
படைத்த பிரம்மான்னு பாக்குறேன், செருப்பு தர மேலே
ஏண்டா என்ன உரைக்கின்றாய்? என்னால் படைக்கப்பட்டவள் அவள்.
உலக ஏற்குமாங்க.
என்னடா
அழகாக இரு அரக்கர்களை அழிப்பதற்காக ஒரு உலகில் உள்ள அழகெல்லாம் ஒன்றாக திரட்டி அழகான ஒரு பதுமையை படைத்திருக்கிறார்.
திரட்டி படைத்திருக்கின்றேன்.
படைத்த பொருள் உனக்கு என்ன வேண்டும்?
ஏண்டா நான் எப்படி வேண்டாலும் படைத்திருக்கலாம், இருந்தாலும் அந்த படைத்த பொருள் மீது எனக்கு ஆசை வரக்கூடாதா?
பொருளாக இருந்தால் பரவாயில்லை, இது உயிர் உள்ள பொருளாக இருக்கிறது.
உண்மைதான் இருக்கட்டுமே.
படைத்து விட்டால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய நீங்கள் எதற்காக
ஆமா, ஏய், இந்த உலகத்தில் உள்ள அழகையெல்லாம் ஒன்றாக திரட்டி அழகாக படைத்து விட்டேன். இருந்தாலும் மனைவி சரஸ்வதி விட அழகாக இருக்கின்றாளடா,
அம்மாவை விட அழகாக இருக்கிறார்?
அழகா இருக்கின்றாள். ஆகையினால ஏனோ அவள் மீது ஆசை பிறந்து விட்டது.
அப்பா வென்று பார்க்கிறேன்.
என்னடா என்ன
ராகு காலத்திலே பிறந்தவன் நான். அவளுக்கு துணையாக படைத்திருக்கிறார்.
படைத்திருக்கின்றேன்?
எதற்காக படைத்தார்?
துணையாக படைத்தேன், அது அசுரர்களை அழிப்பதற்காக.
ஆகையால் என் உடம்பில் உயிர் உள்ளவரை அக்காவின் ரேகத்தை கூட உன்னால் தொட முடியாது.
உள்ளவரை அதே ராகுகாலம் நீ உயிரோடு இருந்தால் தானே அவளோடு சேர முடியாது. இப்பொழுதுதான் உன்னை வெட்டி வைத்து ஒளிந்து போ.
வேண்டாம். அடி பிரம்மதேவா, ராகு காலத்திலே பிறந்த என்னை கொன்று குவித்திருக்கிறார். இன்று முதல் ராகு பார்வை உன் மீது அகன்று 7 நாட்டு சனியன் சனி பார்வை உன் மீது பிடிக்க கடவது.
அவன்று என்ன போனாலும் முடியாதா?
என் உயிரியை போறதும் சரி, முத்த தர முடியாதுப்பா, முடியாதுப்பா.
அடி விடுவதில்லை.
ஐயோ
ஒரே விடுவதில்லை. ஓடி ஓடி தர என்னால் படைக்கப்பட்டவள் ஏண்டா வீண்வாதம்? என்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
அப்பா, நீங்க யாரு? என்னை படைத்து தந்தை அல்லவா? இந்த பாமர மக்களுக்கு உதரவான ஒரு முத்தத்தை கொடுத்தால் இந்த உலகம் தாங்குமா? இந்த பூமிதான் ஏற்குமா?
ஏன் ஏற்காது?
அப்பா வேண்டாம் அப்பா, என் உயிரே போறதும் சரி, முத்தம் தர முடியாது தந்தையே, முடியாதுப்பா,
சொல்வதை கேள். தர முடியாதா? அது என்னால் படைக்கப்பட்டவளே. ஒரே ஒரு முத்தம் கட்டி முத்தம் கொடுத்தால் என்னை கெட்டா போயிடுவேன்.
தர முடியாதுப்பா, தர முடியாதுப்பா.
தர முடியாதா? அடி ஆடவப்பா, அடி ஆடவப்பா, அந்த புத்தி கொண்டவளே எல்லாம்
இறைவா, ஆண்டவா, இறைவா, இந்த இறை லோகத்தில் பெண்களுக்கு ஆபத்து என்றால் எங்கே செல்ல வேண்டும்? என்னுடைய தாய் லோக மாதா அம்மாவை சந்திக்க வேண்டும். ஆதலால் இப்போதே புறப்படுகின்றேன். கைலாயம். ஓ
தடைமேல் பிறை சூடி கழித்தவன் தங்கிருக்க இடபாகம் அளித்தவன்,
தடைமேல் பெரு துடி கழிப்பவன் சங்கரிக்கு இடபாகம் அளித்தவன்,
இடையில் புலி தோலை தரித்தவன்,
இடைதனில் புலி தோலை அணிந்தவன்,
இடையில் புலி தோலை தரித்தவன், இமயவர் கலைப்பாடி முப்போரும் எரித்தவன் வீடை வாகன
சிவன் நான் சிவன் நான்.
பிள்ளைகாரி தன்னை அள்ளி பூச்சித்தவன், பிரம்மன் சீரத்தினை கிள்ளி எறிந்தவன்,
பிள்ளை கரீதனை அள்ளி புசிப்பவன், பிரம்மன் தீரத்தினை கிள்ளி எறிபவன்
பிள்ளைகாரி தன்னை அள்ளி பூச்சித்தவன், பிரம்மன் சீரத்தினை கிள்ளி எறிந்தவன், சொல்ல பாறைகளை நகையாய் படைத்தவன், சொல்ல பாறைகளை நகையாய் படைத்தவன், தேவரம் மூவரும் முப்போரும் காத்தவன் வீடை வாகன.
என்பவன் நான் சிவன் நான்.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளாகி ஓங்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி சுபலோகம், தபாலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட மேலே லோகமும் அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம் என்று சொல்லப்பட்ட கீழ லோகமும் ஆகிய 14 லோகங்களை படைத்து சரம் அசுரம் என இரண்டு வகையாக பிரித்து அண்டசம், ரூபசம், உற்பசம், சராயுசம் என்று சொல்லக்கூடிய 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 ஜீவ கொடிகளையும் படைத்து அச்சீவ கொடிக்குள்ளே உள்ளம் புறமும் நிறைந்து பசு என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் என்பது கண்மம், மாயை என்பது பாசம். அப்பாசத்தை அடித்தால் இந்த ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி வெள்ளையங்கிரி வேந்தனாய் நந்தி காவல் புரிய ஈசன் கையிலை வாசன் என்ற பெயரை கொண்டு இருந்தாலும் என் மனைவி பார்வதாவை காண வேண்டும். கண்ணே பார்வதா.
ஆடுகிறான் அடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
வேணாம் வேணாம்.
கங்கையும் ஆட ஆடுகிறான் அடி தில்லையிலே.
ஏய் 0 வந்துடா.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். ஆடுகிறான் அடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயுமாய் அவன் இருப்பானோரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும் ஆடுகிறான் அடி தில்லையிலே நான் பாட வந்தேன் எல்லையிலே.
சபையோருக்கு என் முதற்கண் வணக்கம். ஆமா, நான் யார்? படைத்து காத்து அழிக்கக்கூடிய முத்தொழில்களை செய்யக்கூடிய மும்மூர்த்திகளிலே முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் உமா மகேஸ்வரன் கைலாய வாசன் தட்டன் என்று சொல்லக்கூடிய அந்த பரமக்கடல் ஈஸ்வரன் இடபாகம் அமைந்திருக்கக்கூடிய என்னுடைய பெயர்தான் உமா பார்வதா. உமா பார்வதா என்று என்னுடைய சுவாமியின் இடபாகத்தில் அமர்ந்து பாமர மக்கள் அனைவருக்கும் காட்சியளித்து வருகின்றேன். இருந்தாலும் காலையில் எழுந்து அனுதினமும் என் சுவாமியை பார்ப்பது வழக்கம். அவருக்கு உண்டான பாத பணிவிடை பூஜைகள் அத்தனையும் செய்வது வழக்கம். ஆதலால் இப்பொழுது என் சுவாமியை பார்க்க வேண்டும் அல்லவா? சுவாமி,
என்ன இது? என் மனைவி பார்வதாவை காணவில்லையே. சரி, சற்று அமர்ந்து பார்க்கலாம். கண்ணி பார்வதா.
சுவாமி, நாதா, சுவாமி, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே,
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா. ஆ.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. சுவாமி,
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
வெண்ண நல்லூர் உறையும் அருக்கடலி,
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா.
பக்தி பெரு கெடுத்து ஊனுருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சுவாமி,
பக்தி பேருக்கில் எந்தன் ஊனுருக, பரவசத்தின் உள்ளே உயிருருக.
பக்தி பேரு கெடுத்து ஊனுருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா.
நம நமச்சிவாயம்
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் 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 ஓம் நமச்சிவாயம்.
அன்பே நம சிவாயோ, அருளே நம சிவாயோ, பண்பே நம சிவாயோ, பொருளே நம சிவாயோ, நம சிவாயோ நம சிவாயோ ஓம் நம சிவாயோ, நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயோ. சுவாமி, உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து மல்லி முல்லை கோங்கு மந்தாரை என்று சொல்லக்கூடிய வாசையான மலர்களை தூவி உங்கள் பாதத்தை அர்ச்சித்தபடியால் உங்கள் மனைவி பார்வதாவை வாழ்த்துக சுவாமி.
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, என்றுமே நலமோடு இருக்க வேண்டும்.
சுவாமி,
ஆகா, என்ன பதிசேவை பதிசேவை!
சுவாமி,
உன் பக்தியை நான் மெச்சினேன். பார்வதா, அற்புதம் மிகுந்த பெண்கள் இக்குலே ஸ்லாக்கியவதி.
அமணி பாக்கியவதி.
அற்புதம் மிகுந்த பெண்கள் இக்குல பாக்கியவதி அம்மணி பாக்கியவதி பாக்கியவதி பார்வதா.
இப்பாரில் உனக்கவர் என்னை சொல்ல யாரும் இல்லை.
இப்பாரில் உனக்கவர் இணை தொல்ல யாரும் இல்லை.
இப்பாரில் உனக்கவர் என்னை சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமலே பார்வதா, தப்பிதம் இல்லாமலே தரணியில் வாழ்ந்திடுவார்.
சுவாமி.
அம்மணி பாக்கியவதி.
பார்வதா.